ஓ சிதம்பரவாசரே, ஓ சிதம்பரவாசரே, தில்லை நடராஜரே, சிவகாமி நேசரே வா. சிதம்பரவாசரே தில்லை நடராஜரே சிவகாமி நேசரே வா. உன் நடனத்தை காணவே நாடி வந்தேன் சிவனே நலம் பெற அருள்வீரே. உன் நடனத்தை காணவே நாடி வந்தேன் சிவனே நலம் பெற அருள்வீரே. ஓ சிதம்பரவாசரே. செங்கையில் மான் மழுவேந்தி அதை சிறப்புடன் நடிப்பதுன் பெருமை. செங்கையில் மான் மழுவேந்தி அதை சிறப்புடன் நடிப்பதுன் பெருமை. நந்தி மத்தளம் கொட்ட நாரதர் கீதம் பாட தோம் தோம் எனும் நடனம். நந்தி மத்தளம் கொட்ட நாரதர் கீதம் பாட தோம் தோம் எனும் நடனம். உன் நடனத்தை காணவே நாடி வந்தேன் சிவனே நலம் பெற அருள்வீரே. ஓ சிதம்பரவாசரே. பிட்டுக்கு மண் சுமந்த நேசரே கையால் பிரம்படி பட்ட பரமேசரே. பிட்டுக்கு மண் சுமந்த நேசரே கையால் பிரம்படி பட்ட பரமேசரே. கட்டுக்கட்டாய் விறகை கடை தெருவில் விற்று கால் தூக்கும் நேசரே வா. கட்டுக்கட்டாய் விறகுகளை கடை தெருவில் விற்று வரும் கால் தூக்கும் நேசரே வா. ஒரு கால் தூக்கும் நேசரே வா. உன் நடனத்தை காணவே ஓடி வந்தேன் சிவனே நலம் பெற அருள்வீரே. ஓ சிதம்பரவாசரே. சாம்பல் நீரு பூசிக்கொண்டு நின்று சடையாண்டி வேஷம் போட்டுக்கொண்டு சென்று. சாம்பல் நீரு பூசிக்கொண்டு நின்று சடையாண்டி வேஷம் போட்டுக்கொண்டு சென்று. சாம்ப சிவ சங்கரா என்று நாம் பாடவே சதா பூஜித்து கொண்டு. சாம்ப சிவ சங்கரா என்று நாம் பாடவே சதா பூஜித்து கொண்டு. உன் நடனத்தை காணவே நாடி வந்தேன் சிவனே நலம் பெற அருள்வீரே. உன் நடனத்தை காணவே நாடி வந்தேன் சிவனே நலம் பெற அருள்வீரே. ஓ சிதம்பரவாசரே, ஓ சிதம்பரவாசரே, தில்லை நடராஜரே, சிவகாமி நேசரே வா. உன் நடனத்தை காணவே நாடி வந்தோம் சிவனே நலம் பெற அருள்வீரே. ஓ சிதம்பரவாசரே.